அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களது பதவி பறிக்கப் போகிறார்களா? அதிமுகவின் நிர்வாகிகள் எடுத்த அதிரடி முடிவால் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியடைந்திருக்கிறார். என்ன காரணம்? ஜூன் 5ஆம் தேதிக்கு பிறகு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருந்த இடம் தெரியாமல் போவார் என்று அண்ணாமலை அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் கூறியுள்ளனர். அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி மிக பிரம்மாண்டமான கூட்டணி அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து விலகியவுடன் அறிவித்தார். ஆனால் யாரும் கூட்டணிக்கு முன்வராத நிலையில் சிறு சிறு சாதி கட்சியினர்கள் மட்டும் எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்தார்கள். கடைசி நேரத்தில் தேமுதிக தனது ஆதரவையும் தெரிவித்தது. இதனால் தற்பொழுது தமிழகத்தில் 39 தொகுதிகளில் அதிமுக, தேமுதிக மற்றும் எஸ்டிபிஐ போன்ற கட்சிகள் போட்டியிடுகின்றன. இந்த தேர்தலில் நிச்சயமாக அதிமுக 2 தொகுதிகளுக்கு மேல் வெற்றியடையாது என்ற கருத்து கணிப்புகளும் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் வெற்றியடைவதற்கு, மேலும் பாஜக அடுத்தபடியாக வெற்றியை ஏற்படுத்தும் என்ற கருத்து கணிப்புகள், தந்தி கருத்து கணிப்புகள் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்புகள் போன்றவைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக முதல் முறையாக மக்களவை தேர்தலை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சந்திக்கும் அதிமுக இரட்டை இலை சின்னம் இருந்தும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுவதால் அதிமுகவின் தலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி சரியில்லாதவர் என்பதை அதிமுகவின் நிர்வாகிகளும் அதிமுகவின் தொண்டர்களும் முடிவெடுத்துவார்கள் என்றும், இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து விரட்டியடிப்பதற்கு சரியான காரணமாக இது அமையும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. கிட்டத்தட்ட அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி நினைத்தது பதவியை அடைய வேண்டும் என்றுதான். அது நினைத்தபடியே மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவுடன் பொதுச் செயலாளர் பதவியும் அடைந்து விட்டார். ஆனால் தேர்தலை பொறுத்தளவிற்கு இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் தோல்விதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்திருக்கிறார். தற்பொழுது மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் என்பதால் அதிக அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தி பிரச்சாரத்தையும் நடத்தி வருகிறார். இவருக்கு ஆதரவாக பக்கபலமாக முன்னாள் அமைச்சர்கள் யாரும் அவ்வளவாக பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. காரணம், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நிச்சயமாக தோற்கதான் போகிறது. என்டிஏவுக்கும் ஆதரவு இல்லை, ஐஎன்டிஏவுக்கும் ஆதரவு இல்லை. ஆனால் நாடாளுமன்றத்தில் இவர்கள் சென்று யாருக்குத்தான் சாதகமாக பேச முடியும் என்ற ஒரு கேள்வியும் மிகப்பெரிய அளவில் எழுப்பப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான முடிவை எடுக்க திணறியதன் காரணமாகத்தான் இந்த நிலைமை அதிமுகவிற்கு ஏற்பட்டிருப்பதாக, அவரை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான சரியான காரணமாக இது அமைவதாக தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது.